நண்பா, என்ன நண்பா ஒரே பிரச்சனையாக இருக்கிறா வீட்டில். நான் என்ன பண்ணுறதுனே தெரில. எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்கிறா. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே தெரிலடா நண்பா.
ஏன் நண்பா, என்ன பிரச்சனை? ஆ, எப்பயும் சந்தோஷமா இருக்கிறால நீ எப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
நண்பா என்னண்ணே எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்கா, ஒரு சமாதானமே இல்லைடா நண்பா. இப்போ வீட்டுக்குள்ளே நான் சொல்கிறது கேட்கவும் மாட்டேங்கிறா, நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாடா. இத்தனைக்கு நாங்கள் சர்ச்சுக்கு ஒழுங்காக போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், நைட்டு ப்ரேயர்லாம் பண்ணுறோம், தசம பாகம் கூட ஒழுங்காக கரெக்டாக கொடுக்குறோம்டா. ஆனால் என்னென்ன ஒரு எப்படி சொல்கிறதுன்னே தெரியலடா. நான் சொல்கிறத அவள் கேட்க மாட்டேங்கிறா, அவள் சொல்கிறது எனக்கு ஏற்றுக்கவே முடியல, எனக்கு கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாடா. கேட்டா நீ என்ன சொல்கிறா, நீ தான் அன்பு காட்ட மாட்டேங்கிற, அதனால தான் நான் கீழ்ப்படிய மாட்டேங்கிறேங்கிற. அது எப்படி நண்பா? நான் சொல்கிறது எதுவுமே கேட்கறதில்ல. நான் நான் விரும்புகிற காரியம், நான் சொல்கிற காரியம் எதுவுமே அவள் கேட்கறதே இல்லைடா, கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாடா. நான் எப்படி அன்பு கூற முடியும்? நீயே சொல்கிற நண்பா.
நண்பா, இது உனக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா குடும்பத்திலும் இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு நிறைய கணவன்மார்கள் என்ன செய்யறாங்கன்னா, நீ எங்க நான் சொல்றதுக்கெல்லாம் நீ கீழ்ப்படி, நான் உன் மேல அன்பு காட்டுறேன்னு சொல்றாங்க. மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க, நீ அன்பு காட்டு, நான் கீழ்ப்படுகிறேன்றாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, யார் முதல்ல வந்து காரியத்தை செய்யறது? கணவன்மார்கள் ஃபர்ஸ்ட் அன்பு கூறணுமா, இல்ல மனைவி வந்து முதல் கீழ்ப்படியணுமா? இந்த ஒரு பெரிய பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குது. இதே பிரச்சனை தான் உன் வாழ்க்கையிலையும் சொல்ற.
ஆமாடா நண்பா,
யார் முதல்ல வந்து கீழ்ப்படியணுமா அன்பு? ஒரு பெரிய பட்டிமன்றமே ஓட்டுலாம். ஆனா அழகா பைபிள்ல எபேசியர்ல ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்து சபையை நேசித்தது போல நீங்கள் உங்கள் மனைவிடத்தில் அன்பு கூறுங்கள். அப்போ சபை கீழ்ப்படிஞ்சதுனால இயேசு கிறிஸ்து அன்பு கூறல, இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்ததுனாலதான், அவருடைய ரத்தத்தினால கழுவுனதுனாலதான் சபை கீழ்ப்படுகிற ஒரு சபையா மாறுச்சு. நீ சொல்ற மாதிரி வாழ்க்கையில இந்த வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை இதெல்லாம் மாறணும்னு சொன்னா ஒரே வழிதான். இயேசுநாதர் எப்படி சபையை நேசித்தாரோ அது போல நீ உன் மனைவி இடத்துல உண்மையா அன்பு காட்டு. அவ கீழ்ப்படியாம இருந்தாலும் நீ உண்மையா அன்பு காட்டிப்பாரு. அந்த அன்பு உன் மனைவியை கீழ்ப்படிய வைக்கும். அப்ப இந்த அன்பும் கீழ்ப்படிதல ஒன்னாகும் போது உன் குடும்பத்துல சந்தோஷமும் சமாதானமும் ஆ ரொம்பவும் அதிகமா காணப்படும்.
இந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. இனி நான் நினைக்கிறேன், நான் வெறித்தனமாக உண்மையாக அவளை நான் நேசிக்க போகிறேன்டா. அப்புறம் நீ சொன்ன மாதிரி சகலமும் எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும்டா. Thank you, தேங்க்யூடா நண்பா. கணவன்மார்களே, உங்கள் மனைவியை நேசிங்க.
கணவன்மார்களே, உங்க மனைவியை நேசிங்க.
உங்கள் மனைவி எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிவா.
உங்க மனைவி எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு கீழ்ப்படிவா. God bless you.
God bless you.